கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் முப்பத்தி ஐந்து பதினேழு. ஆண்டவரே, எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டு இருப்பீர்? என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிகளுக்கும் தப்புவியும். பிரியமானவர்களே, ஆண்டவரை பார்த்து தாவீது கேட்கிறார், என்னை அழிக்க நினைக்கிறவர்கள் பெருகிக் கொண்டே வருகிறார்கள். எனக்கு அருமையாய் நான் கருதி கொண்டிருக்கிற என் குடும்பத்தையும் என் ஆசீர்வாதத்தையும் என் தெய்வீக தரிசனத்தையும் உம்மோடுள்ள உறவையும் துண்டிக்கும்படி சிதைக்கும்படி சத்துரு பெருகி எழும்பிக் கொண்டிருக்கின்றான். இந்த சூழ்நிலையிலே ஆத்துமாவை காக்கிறவரே, எனக்கு அருமையானதை காக்கிறவரே, நீர் எத்தனை நாட்கள் எத்தனை வருடங்கள் இப்படி பார்த்து கொண்டே இருப்பீர்? அப்பா, ஆத்துமாவை அழிக்க நினைக்கிற எல்லா சத்துருக்களின் ஆயுதங்களை தகர்த்து போடுங்கப்பா. எனக்கு அருமையானதை கவர்ந்து கொண்டு போய் என்னை ஒன்றுமில்லாமல் ஓட்டாண்டியாய் மாற்ற நினைக்கிற சாத்தானுடைய வஞ்சனைகளை அழித்து போடுங்கப்பா என்று ஒரு விண்ணப்பத்தை தான் அவர் அங்கு வைக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் சமூகத்தில் தாவீது வைத்த விண்ணப்பத்தை கர்த்தர் கனத்துக்குரிய விண்ணப்பமாய் ஏற்றுக்கொண்டு அவருக்கு அருமையானவைகளை எல்லாவற்றையும் அவர் காப்பாற்றி கொடுத்தார். அவன் விண்ணப்பத்தை நிமித்தம் வேண்டிக் கொண்ட ஆத்துமாவையும் அவர் தப்புவித்து ஆத்துமாவை கரைபடாமல் குற்றமில்லாமல் அதை சுத்தமுள்ளதாய் மாற்றி அவனை கர்த்தர் காப்பாற்றி ஆசீர்வதித்தார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு அருமையான எல்லாவற்றையும் அவர் காத்துக் கொள்ளுவார். எவைகள் உங்களுக்கு அருமையானது என்று நீங்கள் பட்டியலிட்டு பரமனின் பாதத்தில் வைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். கர்த்தர் உங்கள் பிரார்த்தனைகளை கேட்பார். மாத்திரமல்ல, ஆத்துமாவை குறித்த ஒரு ஆழமான கரிசனை உங்களுக்குள் இருக்கட்டும். என் ஆத்துமா மிக விலையேறப்பெற்றது என்ற கரிசனையோடு ஆத்துமாவை காத்துக்கொள்ளும் காவல் வையும் என்று ஆண்டவரிடம் விண்ணப்பம் பண்ணும்போது தாவீதுக்கு மனம் இறங்கி ஆத்துமாவை காத்து அருமையானதை காப்பாற்றினது போல உங்களை காப்பாற்றுவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, எங்கள் ஆத்துமாவை அழிவுக்கு காக்கிறவரே, எங்களுக்கு அருமையானவைகளை கவர்ந்து கொள்கிற சிங்கத்துக்கு காக்கிறவரே, இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தின் மூலம் ஒரு ஆசீர்வாதம் உண்டாவதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.